ஆண்டாள் திருப்பாவை பாசுரம் முப்பது வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்யிழையார் சென்றிரைஞ்சி அங்க பறை கொண்ட வாட்சை அணி புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டற்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பது இங்கி பரிசுரைப்பார் இரண்டு மால்வரைத்தோல் சிங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய் பாசுரம் விளக்கம் அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனை சந்திரனைப் போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விபரத்தை ஸ்ரீவில்லிப்புத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை முகம் போன்ற பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறாள் இதனை படிப்பவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசையுடன் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வர் என்று பாடி இப்பாசுரத்தை நிறைவு செய்கிறார் ஆண்டாள் பிராட்டி இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா அன்புடன் தேஜு சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று உங்கள் அன்புடன் தேஜு